அனைவருக்கும் நமஸ்காரம். துளாராசி நேயர்களுக்கு ஒரு நல்ல இனிய வாய்ப்பு. பொருள் செல்வம், தனச்செல்வம் எல்லாமே வரும். கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். என்னடா என்னடா என்னடான்னு புலம்பக்கூடாது. இப்போ வந்து குரு பயிற்சி, ராகு பயிற்சி, கேது பயிற்சி வருது. அந்த குரு பயிற்சி, சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு பயிற்சி வரும்போது எல்லா எல்லா இதுவும் விலகிடும், எல்லா துன்பங்களும் விலகிடும். நல்ல என்ன, நம்ம கடன் அடைக்கலை, நமக்கு இப்படி இருக்குது, பொருளாதாரத்தை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு நினச்சவங்க ஜூலைக்கு அப்புறம் நன்றாக இருக்கும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்கள் உடல்நிலையில் அக்கறை கவனிக்க வேண்டியது. வாயு சம்பந்தமான தொல்லைகள் அடிக்கடி வர வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. குறைஞ்சபட்சம் அவ ஏழரை எட்டு மணிக்குள்ளே சாப்பிட்டா இதிலிருந்து தப்பிக்கலாம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றபடி அவள் வாழ்க்கை இனிமேல் கொஞ்சம் சீராக இருக்கும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். முருகனை வழிபட்டு வந்தால் சகல நன்மைகள் உண்டாகும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். விருச்சிகராசி நேயர்களுக்கு வேலை கிடைக்கல, குடும்பத்தில் ஒரே குழப்பமாக இருக்குது, வெளிநாட்டுக்கு போக முடியல, வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணுற முடியல அப்படின்னு சொல்கிறவாளுக்கு இனிய வாய்ப்பு. அவளுக்கு வெளிநாட்டுக்கு வாய்ப்பு இருக்குது, பொருளாதாரம் சீராகும், எல்லா நன்மைகளும் உண்டாகும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்கள் தேவையில்லாமல் டென்ஷன் ஆக வேண்டாம், கவலை கொள்ள வேண்டாம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அவரோட ஜாதகத்தில் எப்படி இருக்கோ அவாவா பார்த்துக்கோ. ஆனால் பொது பலனாக ஆவரேஜாக பார்க்கும்போது இவங்களுக்கு ஒரு நார்மல் லைஃபாக தள்ளின்னு போயிடும். கடன் இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக அடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடல்நிலையில் கவனங்கள் தேவை. தேவையில்லாமல் டென்ஷன் ஆகி வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக போக வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இவர்களுக்கு ஐயப்பனை வழிபாடு பண்ணால் சகல நன்மை உண்டாகும். தனுர் ராசி நேயர்களே, உங்களுக்கு என்னடா பண்ண போகிறோம், என்னடா எப்படி வாழ்க்கையே விரக்தியாக இருக்குது நினைக்கும் விரக்தியாக இருக்குன்னு நினைக்கும் போது ஒரு ஒரு பாதை உருவாகி ஒரு ஒளிவடு ஒளி ஒளிவட்டம் உண்டாகும்.
அது மூலியமாக உங்களுக்கு சகல நன்மைகள் உண்டாகும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்கள் அவர்கள் கோ கோவப்படாமலோ இது பண்ணாமலோ காரியத்தை சாதிக்க வேண்டும் என்ற ஒரு முனைப்போடு செயல்பட்டால் நன்மைகள் உண்டாகும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மாங்காடு காமாட்சியை வழிபடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மகர ராசி நேயர்களுக்கு கொஞ்சம் கவலை கவலையாக இருந்தாலும் கவனமாக செயல்பட வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் எந்த காரியம் எடுத்தாலும் நடக்கலை, எதுவும் போகல, இந்த சூரிட்டி சூரிட்டின்னு சொல்கிற அந்த சூரிட்டி கையெட்டை தயவு செய்து போடாதீர்கள். மனை மனை வீடு வாங்கணும், வாகனம் வாங்கணும்னா ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் தள்ளி போடுங்க, அப்புறம் வாங்கலாம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். உடல்நிலை சீராக இருக்கும், அதனால் வந்து எந்த கவலையும் வேண்டாம். இவர்கள் வந்து அனுமாரை வழிபட்டு வந்தால் சகல நன்மைகள் உண்டாகும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். கும்பராசி நேயர்களுக்கு தன்னால் பட்ட கஷ்டங்கள் வேதனைகள் நீங்கி இப்போ கொஞ்சம் தெளிவு பறக்கும். ஆனால் உடனே நிறைய வரும். அதனால் உடனே வந்து எல்லாம் நடக்கும்ன்றதில்ல. என்னென்ன கெடுதல் நன்று அவ்வளோ நல்லது, நல்லது நடக்க வரும். எதில் நீங்கள் ஸ்டக் ஆனீங்களோ அதுலேருந்து நன்மை பிறக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து டிசம்பருக்குள்ளே ஒரு அளவுக்கு நீங்கள் வந்து பழைய நிலைமைக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். சுப்பிரமணிய முருகரை வழிபட்டு வந்தால் சகல உண்மை சகல நன்மைகள் உண்டாகும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மீனராசி நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். மீனராசிக்கு ஏழாம் சனி, அதாவது வந்து கஷ்டம் கொஞ்சம் இருக்கும், அப்பப்போ கொஞ்சம் சந்தோஷமாகவும் இருக்கும், நல்ல நடக்கும், எல்லாம் இருக்கும். அதனால் கவலைப்பட வேண்டாம். கொஞ்சம் உடல்நிலையில் கவனம் இருந்தால் போதும். மனஸ்தாபங்கள் இருந்தாலும் கொஞ்சம் விட்டு கொடுத்துட்டு போனால் அந்த பிரச்சனையும் வராது. அனைவரும் வந்து பேசுவார்கள், எல்லாரும் வந்து பேசுவாங்க கிட்ட என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இவர்களுக்கு வெங்கடேச பெருமாளை வழிபட்டு வந்தால் சகல நன்மைகள் உண்டாகும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் நமஸ்காரம். இந்த ராசி பலனை கேட்டவர்களுக்கு நல்ல பலனை உண்டா நல்ல ப நல்ல பலன்கள் உண்டானும் என்பதை லட்சுமி நரசிம்ம திருவிழாவாலயத்தில் விட்டுட்டு எல்லாருக்கும் இந்த வருஷப்பருப்பு நன்றாக இருக்கும் என்று நன்றாக இருக்க வேண்டும் என்று வாழ்த்து வாழ்த்து விடு வாழ்த்துகிறேன். நன்றாக இருக்கும் என்பதும் வாழ்த்துகிறேன். யாரும் எல்லாம் தன்னம்பிக்கையுடன் தைரியத்துடன் காரியத்தை செயல்பட்டு செயல்பட்டு வந்தால் சகல நன்மைகளும் உண்டாகும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்படி இந்த சந்நிதியில் வந்து அப்படி உங்களுக்கு சந்தேகம் வந்து சன்னியில் வந்து கேட்கணுன்னா, இந்த சன்னியில் வந்து வந்து கேட்கணுன்னா ஃபோன் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுப்பாங்க. அந்த ஃபோன் நம்பரை பார்த்துட்டு வந்து கேட்டுக்கொள்ளவும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது இங்கே ஜாதக பா பார்க்கணும் அப்படின்னா கூட சாயந்தரமாக சா சாயங்காலம் நாலரைலேருந்து ஆறுக்குள்ளே லட்சுமி நரசிம்மர் அருள்வாக்கு மையம் உங்களை அன்புடன் அழைக்கிறது. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நரசிம்மர்கிட்ட விட்டுருங்கோ, அவர் பார்த்துப்பார். வந்து எங்கிட்ட வந்து ஆலோசனை பெருமாள்கிட்ட வந்து சேவிச்சுட்டு வாக்கு கேட்கணும் என்றால் தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டு, அலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டு என்னை கான்டாக்ட் செய்யலாம். இல்லைன்னா Lakshmi Narasimhar dot S Y Z என்ற இணையதளத்தில் பதிவு செய்து அப்பாயின்மெண்ட்டை பதிவு செய்து என்னை வந்து பார்த்து பார்க்கலாம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் பதிவு அதாவது வந்து லக்ஷ்மி திருப்பியும் சொல்கிறேன், Lakshmi Narasimhar dot S Y Z என்ற இணையதளத்தில் அப்பாயின்மெண்ட்டுக்காக போட்டது அது. அந்த இணையதளம் அந்த இணையதளத்தை கிளிக் செய்தால் உங்கள் டைமிங்ஸோட எல்லாம் வந்துடும். என்றைக்கு வரீங்களோ அந்த டயத்தை புக் பண்ணணும். புக் பண்ணிவிட்டு அன்றைக்கி வந்து பார்க்கலாம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னோடய செல் நம்பரையும் சொல்கிறேன், nine eight nine double four five six eight double zero, nine eight nine double four five six eight double zero என்ற அலைபேசி எண்ணுங்கள் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு விவரத்தை அறிந்து கொள்ளலாம் என்பதை அப்பாயின்மெண்ட் வாங்கி அது மூலியமாகவும் அப்பாயின்மெண்ட் வாங்கி கொள்ளலாம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் சில பேருக்கு வந்து ஆன்லைன் பண்ண தெரியல அப்படின்றாங்க. அதனால் ஃபோனில் கேட்டாலும் சொல் விவரத்தை சொல்லப்படும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் நமஸ்காரம். லக்ஷ்மி நரசிம்ம சுவாமி சன்னிதியிலிருந்து லக்ஷ்மி நரசிம்ம உபாசகர் பேசுகிறேன். கல்யாண உற்சவம் ஜூலை முப்பது ஜூலை முப்பது கல்யாண உற்சவம் ஆறாவது மெயின் ரோட்டில் உள்ள சுதர்சன் மகாலில் நடைபெறுகிறது. அனைவரும் கலந்து கொண்டு பெருமாளின் தாயாரின் அனுகிரகத்தை பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். என்னவென்று சொல்கிறேன், கல்யாண உற்சவம் காத்தால பத்தங்கழி நாற்பத்தாறு குரு சரவணா அப்பார்ட்மெண்ட்லேருந்து பெருமாள் கிளம்பி தாயார் பெருமாள் தாயார் பெருமாள் கிளம்பி சுதர்சன் மகாலை அடைந்து பத்து மணி அளவில் திருமஞ்சனம் கண்டருளி அதுக்கப்புறம் லட்சுமி நரசிம்மர் ஹோமம். லட்சுமி நரசிம்மர் ஹோமம் வருஷத்துக்கு ஒரு நாள் பண்ணுறது. லட்சுமி நரசிம்மர் ஹோமம் பூர்த்தி பூர்ணாவதிலாம் பன்னெண்டரை மணிக்கு முடிஞ்சு ஒரு ஒன்றரை மணி அளவில் கல்யாண உற்சவம் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். திரளான மக்கள் வந்து, பக்தர்கள் வந்து பெரும்பாலும் தாயார் அனுகிரகத்தை பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த அரிய வாய்ப்பு என்னவென்றால், இந்த கல்யாண உற்சவத்தை யார் வந்து பார்த்துட்டு வேண்டிட்டு போகிறாளோ அடுத்த வருஷமே கல்யாணம் அவங்களுக்கு கல்யாணம் ஆகிடுறது, வேலை கிடையாது, வேலை கிடைச்சிடுறது, இதெல்லாம் வந்து நடந்திருக்கு. இது வந்து லட்சுமி நரசிம்மர் ஹோமத்தோட சிறப்பாக நடக்கிறது. அனைவரும் வந்து கலந்து கொண்டு பெருமாளையும் தாயார் அனுகிரகத்தை பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். யாரான டொனேஷன் கொடுக்கணும் அப்படின்னா தன்னெறியின் அலைபேசிக்கு தொடர்பு கொண்டு விவரத்தை அறிந்து கொள்ளலாம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். டொனேஷன் வரவேற்கப்படுகிறது, நன்கொடை வரவேற்கப்படுகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். சிமிதே ராமாதாய மக, சிமிதே வரவண மக.
ஹாய் காய்ஸ், இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.